நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கினாலும் நெருங்குது. தமிழக அரசியல் களத்துல தினம் தினம் ஒரு பரபரப்பு. நேத்து நம்முடைய நடிகர் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சி தொடங்கிட்டம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த அரசியல் உலகத்தையும் பரபரப்புக்கு உள்ளாக்கினாரு. இன்னைக்கு மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி என்று சொல்லி JP Nadda மற்றும் GK Vasan அவர்களுடைய கருத்தால பரபரப்பு இன்னும் உச்சம் தொட்டு இருக்கிறது. எனக்கு என்னவோ இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது பன்னீர்செல்வத்துக்கு தான் மரண அடி என்று நான் நினைக்கிறேன். அதனையும் தாண்டி பாஜக அதிமுக கூட்டணி வேண்டுமா வேண்டாமா என்று முடிவு செய்வதற்கு முன்பாக இந்த ஒரு சுமால் வீடியோவை பார்த்துட்டு வாங்களேன். என்ன, அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வாகனத்தில் ஏறுற மாதிரி தெரியுது. அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து அண்ணாமலை சந்திப்பதற்காக முண்டி அடிக்கிற மாதிரி தெரியுது. காவல்துறைகள் ஒட்டுமொத்தமாக அண்ணாமலையிடம் மக்கள் நெருங்கக்கூடாது என்பதற்காக தடுத்து நிறுத்துற மாதிரி இருக்குது. மற்றபடி வேற என்ன இருக்கு இந்த வீடியோவில் அப்படின்னு சொல்லுவீங்க. இது எங்க நடந்ததுன்னு நினைக்கிறீங்க? இதுதாங்க நம்ம ஆம்பூர்ல நடந்த விஷயம்னு நினைக்கிறேன். அண்ணாமலை அவர்களை வாகனத்தில் ஏற விடாம அங்க மக்கள் ஒட்டுமொத்தமாக தடுத்தாங்க. அவர்கிட்ட கை குலுக்க வேண்டும், அவர்கிட்ட ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று முண்டி அடிச்சாங்க. அந்த அளவுக்கு கூட்டமானது அண்ணாமலை அவர்களை சந்திப்பதற்கு போராடியது என்று தான் சொல்லணும். இதுல இருந்து என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்குறீங்களா? தமிழகத்துல பாஜக தலைமையில ஒரு கூட்டணி அமையுங்க. இப்போ சீமான் அவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் எந்தவித செல்வாக்கும் இல்லை, மக்கள் செல்வாக்கு இருப்பது போல தெரிகிறது. ஆனா ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் 2021 பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா சீமான் மூன்றாவது இடம் வந்திருக்க மாட்டார், பாஜக மூன்றாவது இடம் வந்திருக்கும். ஸோ அதிமுக கூட்டணியில் பாஜகவும் திமுக கூட்டணியில் காங்கிரஸும் இருந்து தேர்தலை சந்தித்ததுனால சீமான் மூன்றாவது பெரிய சக்தியாக வந்துட்டார். அதிமுக வேணாம் திமுக வேணாம் என்று முடிவெடுத்தவங்க அவங்களுக்கு போட்டாங்க. ஆனால் இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை தலைமையில் ஒரு தேசிய அளவில் ஒரு கூட்டணியை, அந்த NDA கூட்டணியை கட்டமைச்சிங்கன்னா இந்த இடத்துல திமுகவா பாஜகவா என்ற நிலை தான் வந்து சேரும். இருந்தாலும் இந்த காட்சிகள்லாம் பார்க்கின்ற போது மீண்டும் எதற்காக அதிமுக கிட்ட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு JP Nadda அவர்கள் ஆசைப்படுறாருன்னு தெரியல. GK Vasan சமீபத்தில் போய் நம்முடைய JP Nadda அவர்களை சந்தித்திருக்கிறார். அப்படி சந்தித்திருக்கின்ற பொழுது திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகித்தான் ஆக வேண்டும். ஒரு பொது எதிரியை அடிப்படையாக வைத்து இந்தியா முழுவதும் ஒன்று சேர்றாங்க இண்டி கூட்டணிக்காரங்க. கொள்கை மாறுபாடு இருக்கிறது, அதோட சாதிய வேறுபாடு, மத வேறுபாடு, எல்லா வேறுபாடுகளும் இருக்குது, மொழி வேறுபாடுகள் எல்லாமே வேறுபாடுகளாகவே இருக்கிறது. கடந்த காலங்களில் எல்லாரும் தனித்தனியாக நின்று அந்தந்த கட்சிகளை எதிர்த்து போரிட்டவங்க இன்னைக்கு பாஜக என்று சொன்ன போனால் எல்லாரும் ஒன்றா இணைஞ்சு போட்டிடுறாங்க. அப்படி இந்தியா முழுவதும் அவங்களால ஒருங்கிணைகின்ற போது நாம ஏன் திமுக என்ற ஒரு பொது எதிரை வீழ்த்துவதற்காக நாமெல்லாம் ஒன்றிணையக்கூடாது?
அதிமுக அண்ணாமலையை காரணம் காட்டினாலும் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி அதிமுக இல்லை என்று சொன்ன பிறகு அடக்கி வாசிக்கின்றார். ஸோ கட்சியினுடைய கண்ணியத்தை காப்பாற்றுகின்றார். தலைமை சொன்னதுக்கு கட்டுப்பட்டு நிற்கிறார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக என்ன எதிர்பார்க்கிறது? காசு தான் எதிர்பார்க்கும், மற்றபடி வேற எதுவும் எதிர்பார்க்காது. அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக என்ன எதிர்பார்க்கிறது? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர், அதை தானே முன்னிறுத்த வேண்டும் என்று நினைக்கிறாங்க. ஈஸியாக முன்னிறுத்திட்டு போறோம். கடந்த காலங்களில் அண்ணாமலையை முன்னிறுத்தி தொண்டர்கள் கோஷமிட்டு இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வெற்றி மிக மிக அவசியம் என்கின்ற பொழுது அண்ணாமலை அவர்கள் 2026 முதலமைச்சர் வேட்பாளர் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர். அதை நாங்கள் முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்றோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றிக்காக நாங்கள்லாம் உழைக்கிறோம். இதுதானே அதிமுக எதிர்பார்ப்பது, இதை கூட செய்ய மாட்டோமா? ஆனால் நாடாளுமன்ற கூட்டணி என்பது மிக மிக முக்கியம். யாரோ ஒரு சில பேர் வந்து நீங்க பாஜகவுடன் இருந்தீங்கன்னா சிறுபான்மையினர் வாக்கு கிடைக்காது என்ற சொன்ன ஒரே காரணத்துக்காக அதிமுக இத்தனை நாளும் எங்களுடன் இணைந்திருந்தவங்க கூட்டணி விட்டு பிரிஞ்சிடலாமா? இல்ல பாஜகவுக்கு இருக்கின்ற செல்வாக்கு சிறுபான்மையினர் வாக்கு வந்து நிரப்பிட முடியுமா? பாஜக வாக்கு அளவுக்கு சிறுபான்மையினர் வாக்கு வந்து அதிமுக விட போகுதா? இப்ப பாஜக இல்லை என்று சொன்ன பிறகு அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டிய கட்சிகள் கூட தனியா ஒதுங்கி நின்று இருப்பா பாஜக என்ன முடிவெடுக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு தயங்கி நிற்கின்ற இந்த தருணத்துல அதிமுகவை நோக்கி யாரும் வராத தருணத்துல கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கிட்டோம் என்று சொல்லுகின்ற போதும் கதவுகளை திறந்து வைத்திருக்கின்றோம் அப்படின்னு சொன்ன பிறகும் இன்னும் திமுக கூட்டணியிலிருந்து யாரும் வரல. இல்ல திமுக கூட்டணியில் இணையாத கட்சிகள் கூட நாங்கள் செயற்குழுவை கூட்டுறோம், மாவட்ட செயலாளர் கூட்டுறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கால தாமதங்கள் தான் ஆகின்றன. பாஜக என்ன முடிவெடுக்குது என்று காத்துக்கிட்டு இருக்கின்றன. அதனால எதுக்காக இந்த பிரச்சனை? அதிமுக பாஜக ஒன்றிணைந்தா திமுக கூட்டணியில் இல்லாத ஒட்டுமொத்த கட்சிகளும் இங்க வந்து சேர போறாங்க. இன்னும் வலிமை கூடத்தான் போகிறது. சிறுபான்மையர் ஒற்ற ஓட்டுக்காக இத்தனை கட்சியினுடைய கூட்டணியும் அதிமுக இழக்க வேண்டுமா? எப்படியா இருந்தாலும் சரி, மத்தியில பாஜக தான் ஆட்சி அமைக்க போகிறது. அதிமுக மத்தியில அதிகாரத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படலைன்னா கூட, ஆனா அடுத்து வருகின்ற தேர்தலை சந்திப்பதற்கு மத்தியில ஆதரவு இருக்க வேண்டும் என்பது அதிமுக உணரணும். இதெல்லாம் போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஜி.கே. வாசன் கிட்ட வந்து அமித்ஷாவும் JP Nadda அவர்களும் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், நேற்று தான் வந்து ஜி.கே. வாசன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை போய் சந்தித்தாரு. சந்தித்து விட்டு மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று சொன்னாலும் கூட ரெண்டு அரசியல் தலைவர்கள் ஏற்கனவே கூட்டணியில இருந்தவங்க, அதிமுக கூட்டணி தர்மத்தை மதித்து அதிமுக இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற ஜி.கே. வாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணி உருவானா நல்லா இருக்கும் அப்படின்னு JP Nadda Amit Shah சொன்ன விஷயத்தை எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாரா? அதனால எடப்பாடி பழனிசாமி கிட்ட போய் ஜி.கே. வாசன் அவர்கள் கள நிலவரத்தை சொல்லியிருக்கிறாரு. டெல்லி என்ன சொல்லுச்சு என்பதை பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இதையெல்லாம் தாண்டி என்ன ஆசைப்படுறாரு என்பதை பற்றியும் கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்க கருத்து என்ன அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஜி.கே. வாசன் அவர்கள் கேட்டிருக்காரு.
அதை செய்தியாளர்கள் மத்தியிலும் சூசகமாக தெரிவித்தார் நம்முடைய ஜி.கே. வாசன் அவர்கள். என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, எதிரி பலமானவனாக இருக்கின்ற போது நாமும் அதே போன்ற ஒரு ஆயுதத்தை எடுத்தாக வேண்டும். அதனால மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாக வேண்டியதனுடைய காலத்தின் கட்டாயத்தை நான் எடுத்து சொன்னேன் அப்படின்றத மறைமுகமாக சொன்னார். ஆனால் இருந்தாலும் அதிமுகவோட கூட்டணி இருக்கீங்களா இல்லையே என்று ஜி.கே. வாசன் கிட்ட கேட்கின்ற பொழுது, மாவட்ட செயலர் கூட்டத்தை கூட்ட போறேங்க, அந்த கூட்டத்துக்கு பிறகுதான் அதிகாரப்பூர்வமாக அரசியல் நிலைப்பாடை பற்றி, எங்க கட்சி அரசியல் நிலைப்பாடை பற்றி, கூட்டணி பற்றி நான் சொல்லுவேன். என்னதான் இருந்தாலும் நான் கூட்டணி தர்மத்தை மதிக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லியிருப்பதனால, ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கின்ற போது அதிமுக அவருக்கு மேலவை எம்பி பதவி கொடுத்தது. அதனால அதிமுக கூட்டணிக்கு தான் வருவார் என்று நான் நினைக்கிறேன். அதனால தான் அடுத்ததாக அன்புமணி ராமதாஸ் அவர்களை போய் சந்திக்க போறார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மெசேஜை சொல்லி அனுப்பின ஜேபி நட்டாவும் அமித்ஷா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மெசேஜை சொல்லி அனுப்பிச்சிருக்க மாட்டாங்களா? அதனால இன்றைக்கோ நாளைக்கோ வந்து ஜி.கே. வாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களை போய் சந்திக்க போறார். தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சாதி கட்சி என்று சொன்னாலும் கூட குறையாத 5.5% வாக்குகளோ 6% வாக்குகளையோ பாமக வச்சிருக்குது. இந்த தருணத்தில் அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எடப்பாடி பழனிசாமியும் சரி பாஜகவும் சரி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்ல போறார் என்பதை பற்றி தான் காத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து சிறப்பு பொதுக்குழுவை பாமக கூட்டி விட்டது. கூட்டணி யாரிடம் என்பதை முடிவெடுக்கின்ற அதிகாரத்தை டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு கொடுக்க போறோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. ஆக மொத்தத்தில் கூட்டணி யாரிடம் என்பதை முடிவு பண்ணிட்டாங்க. ஆனா எவ்வளவு தொகுதிகள், எவ்வளவு காசு, பாஜக எவ்வளவு, அதிமுக எவ்வளவு, இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி தான் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது. ஜேபி நட்டா அவர்கள் டெல்லியிலிருந்து ஜி.கே. வாசன் கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருப்பாரு. அதை போய் சொன்ன பிறகு கண்டிப்பாக மத்திய அமைச்சர் பதவி உறுதியளித்திருப்பாங்க. அதுவும் கேபினட் அமைச்சர் பதவி. ஏன்னா ஏற்கனவே நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் கேபினட் அமைச்சராக இருந்தவர். அந்த போஸ்டிங் மீண்டும் கொடுத்தீங்கன்னா கூட்டணி என்று சொல்லுவார். கண்டிப்பாக அந்த உறுதியளித்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பாமகனுடைய 5.5% வாக்குகள் பாஜக பக்கம் போக போகிறது. அப்போ எடப்பாடி பழனிசாமி தனித்து நின்று என்ன பண்ண போறார்? அதனால பாமக வந்து பாஜக பக்கம் வரப்போகுதுங்க. நீங்களும் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அடிக்கடி வந்து பன்னீர்செல்வம் சொல்லுவார், அதிமுக கதவுகளை திறந்து வைத்திருக்கிறது, அவங்க கிட்ட கூட்டணி பேசுவதற்கு யாருமே வரல. எடப்பாடி பழனிசாமி நம்பி கூட்டணி வராத போதே தெரிகிறது அந்த கோட்டை காலி என்று. அதிமுக ஒரு காலத்துல 1000 பேர் கதவு ஓரம் நின்றுக்கிட்டு கதவு திறக்குமா திறக்குமா கூட்டணிக்கு என்று காத்திருந்த நாளெல்லாம் போயிட்டு இன்னைக்கு கதவை திறந்து வைத்து விட்டு கூட்டணிக்கு யாராவது வருவாங்களா வருவாங்களா நிலை உருவாக்கி இருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு கிடையாது என்று சொல்லி அசிங்கப்படுத்திக் கொண்டு இருக்கின்றார் பன்னீர்செல்வம். ஆனா இன்னைக்கு JP Nadda, GK Vasan, PMK போன்ற கட்சிகள் எல்லாம் உங்களை பாஜக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு அழைக்குது, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒத்த காலில் நிற்கின்ற விஷயத்தை ஓங்கி ஒலித்திருக்கிறாங்க இன்னைக்கு செய்திகளில். இப்போ பன்னீர்செல்வத்துக்கு மரண அடி விழுந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இன்னும் பாஜக வாய் திறந்து தினகரன் வந்து எங்க கூட்டணியில் இருக்கிறாரு, பன்னீர்செல்வம் கூட்டணியில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லவே இல்லை. ஆனா இதே தினகரனும் இதே பன்னீர்செல்வமும் நாங்க பாஜக கூட்டணியில் இருக்கிறோம், கூட்டணி பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும், எல்லாரிடம் பேசிட்டு எங்களை கூப்பிடுவாங்க அப்படின்னு இவங்க பாஜக கூட்டணிக்காக தவமா தவம் இருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒருபோதும் பாஜக கூட்டணி இனி கிடையாது, முறிந்தது முறிந்தது தான், இப்ப மட்டும் இல்லை எப்பவுமே பாஜக கூட்டணி கிடையாது என்பதை தெளிவுபடுத்திட்டு இருக்காரு ஜி.கே. வாசன் கிட்ட நம்முடைய எடப்பாடி பழனிசாமி. இந்த மாதிரி ஜி.கே. வாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் J.P.நட்டா அவர்கள் கூட்டணி வைப்பதற்கு ஆசைப்படுகின்றாராமே அப்படின்னு இந்த செய்தி பரவன உடனே புதிய தலைமுறை தொலைக்காட்சியில நம்முடைய ஜெயக்குமார் அவர்களை தொடர்பு கொண்டு கேட்கின்ற போது ஜெயக்குமார் அவர்களும் உறுதிப்பட சொல்லி போட்டாங்க. ஏப்பா இனிமே பாஜக அதிமுக கூட்டணி கிடையாதுப்பா, எங்களை விட்டுருங்கப்பா அப்படின்னு அவரும் தெல்ல தெளிவாக சொல்லி போட்டாரு. மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவுடன் கூட்டணி வைப்பதில் உடன்பாடு கிடையாது. அதுவும் இல்லாமல் ஜெயலலிதாவுடைய முடிவை அப்படியே எடுக்கக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி. கடந்த காலங்களில் பாஜக கூட்டணி வேணான்னா அப்படியே விட்டுருவாங்க, மீண்டும் முடிவை மாற்றுவது கிடையாது. எடப்பாடி பழனிசாமி என்ன நிதிஷ்குமாரா? இல்லை மத்தியிலிருந்து பெரிய நெருக்கடிகள்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு வரும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருவதனால இந்த தருணத்தில் எடப்பாடி பழனிசாமி மீதோ இல்லை அவங்க கட்சிக்காரங்க மீதோ டெல்லியிலிருந்து ஏதாவது வந்து நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அனுதாபலை வந்துடும் அப்படின்றதுக்காக இப்போ எடுக்கலனா கூட தேர்தல் முடிந்த பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய நெருக்கடி வரும். கண்டிப்பாக அதிமுகவை பிரிக்கின்ற வேலையில ஈடுபடுவாங்க. ஏன்னா அதிமுக பெரும்பான்மையோர் பேர் பாஜக ஆதரவாளர்கள் தான். அதிமுக 2 கோஷ்டி இருக்குன்னு ஏற்கனவே பேசணும். அதுலயும் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில புள்ளிகளே வந்து பாஜக ஆதரவாளராக இருக்கிறாங்க. அதுவும் அதிமுகவில் KT Rajendra பாலாஜிலாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்களுக்கு மோடி தான் டாடி அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாம் மேலகிறவன் பார்த்துக்கான்னு சொல்லுவாங்க. அதனால அதிமுக ரெண்டா உடைச்சாங்கன்னா பாதி பேர் பாஜகவுக்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி 2026 சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்வார்? இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய வெற்றியை பெற்றுவிட்டால் எடப்பாடி பழனிசாமி தப்பிச்சிருவார். ஆனால் வெற்றி பெறவில்லை என்றால் கடைசியில் கட்சி பாஜக நல்லா உடைச்சிடும். ஏன்பா இதே திமுகவுக்கு எதிராக களம் இறங்காதான்னு கேட்டீங்கன்னா திமுகவுக்கு எதிராகவும் களம் இறங்கும், கட்சியை உடைக்கிறதுக்கான வழியை பார்க்கும், கட்சியை கூட உடைக்கும் திமுகவை. ஆனால் திமுகவில் யாருங்க மோடி ஆதரவாளர், பாஜக ஆதரவாளர் யார் இருக்கிறாங்க? திமுக உடைத்தாலும் பாஜகவுக்கு பலன் கிடையாது, அங்கிருந்து எந்த விக்கெட்டும் பெருசாக தூக்க முடியாது. ஆனால் அதிமுக உடைச்சாங்கன்னா நிறைய பேர் பாஜகவுக்கு பிச்சுன்னு ஓடிடுவாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த நிகழ்வுகள்லாம் சொல்லி காட்டியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து கூட்டணி விட்டு வெளியேறுகின்ற போது கட்சி தொண்டர்களுக்கு சொல்லிட்டாங்க, இனிமே வருகின்ற எல்லா பிரச்சனையும் நம்ம தாங்கித்தான் ஆகணும், எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும் என்று அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றார். அதனால எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி விட்டு வெளிவந்த பிறகு லாப நஷ்ட கணக்கெல்லாம் தொண்டர்கிட்டையும் நிர்வாகிட்டையும் சொன்னிருப்பதனால, அதுவும் இல்லாமல் பாஜக எதிர்ப்பாளர்கள் அதிமுக நிறைய பேர் இருப்பதனால மீண்டும் கூட்டணிக்கு போக மாட்டாங்க. பாஜக கூட்டணி விட்டு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அறிவித்த உடனே பல சிறுபான்மை இயக்கங்கள்லாம் எடப்பாடி பழனிசாமியை நெருங்கி வந்திருக்கின்றன.
அவங்க மாநாட்டெலாம் போய் கலந்துக்கிட்டு இருக்கிறார். அதுவும் இல்லாமல் திமுக தொடர்ச்சியாக வந்து ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. என்ன சொல்லிக்கிட்டே இருக்கிறது? அப்பா, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு கள்ள உறவு இருந்துக்கிட்டே இருக்குதுப்பா. அவங்க ரெண்டு பேரும் மறைமுகமாக வந்து நட்பில் இருந்துக்கிட்டே தான்ப்பா இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள கூட்டணி முறிஞ்சு போச்சுன்னு சொல்ல முடியாதுப்பா. தேர்தல் நெருங்க நெருங்க பாருப்பா, ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவாங்கப்பா அப்படின்னு ஏற்கனவே வந்து திமுக சொல்லிக்கிட்டே இருக்குது. ஸோ நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, எடப்பாடி பழனிசாமியை நம்ப முடியாது அப்படின்னு சொன்னோம். சிறுபான்மைகளை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தான் எங்களை காப்பாற்றுவார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கப்ஸா விட்டீங்க. கடைசியில் பாஜகவுடன் கை கோத்துட்டார் பார்த்தீங்களா, எங்களுக்கு தெரியுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கொஞ்சம் நெஞ்ச சிறுபான்மையர் வாக்குகள் பாஜகவுடன் கூட்டணி வச்சிருந்தா கூட கொஞ்சம் நெஞ்ச வாக்குகள் அதிமுக என்ற பாரம்பரிய ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ மீண்டும் போய் சேர்ந்துக்கிட்டாங்கன்னா அந்த கொஞ்சம் நெஞ்ச ஓட்டு கூட வராது. இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே வராது. என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக நன்றாக வளர்ந்திருக்கிறது. அதிமுக எடப்பாடி தலைமையில் ஒரு பலமான ஒருங்கிணைந்த ஒரு கட்சியாக இருக்கிறது. என்ன ஒன்று, ரெண்டு பேரும் பிரிந்திருக்க கூடாது. திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிற வரைக்கும் சிரிச்சு சிரிச்சு எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் நம்முடைய ஜெயக்குமார் கிட்டையும் பேசினாரு. கூட்டணி பிரிந்த பிறகு இன்னைக்கு வெளியில வந்து என்ன சொல்றாரு தெரியுமா? திமுகவை எதிர்கொள்கின்ற அளவுக்கு பெரிய கூட்டணி தமிழகத்துக்குள்ள கிடையாது. இரண்டாவது, திமுகவை எதிர்கொள்ளுகின்ற அளவுக்கு பெரிய கட்சிகள் எதுவும் கிடையாது. ஏற்கனவே பாஜக அதிமுக கூட்டணி இருந்தது, துரதிருஷ்டவசமாக அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. அதனால திமுகவுக்கு போட்டியே இல்லை அப்படின்னு இப்ப சொல்றார். ஸோ பாஜக அதிமுக கூட்டணி இருந்தா எவ்வளவு ஆபத்து திமுக என்பதை திருமாவளவன் உணர்ந்து தான் சிரிச்சு சிரிச்சு பேசி பாஜக அதிமுக கூட்டணி உடைச்சிருக்கிறாரு. இன்னைக்கு கூட்டணிக்கு வாயானாலும் வரமாட்டாரு, திமுக கூட்டணியில் தான் இருப்பேன்னு சொல்றாரு, எவ்வளவு தொகுதி கொடுத்தாலும் வாங்கிவேன்னு சொல்றாரு, கொள்கை கூட்டணின்னு சொல்றாரு. ஸோ இந்த மாதிரியான உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுனவங்க வார்த்தையெல்லாம் கேட்டு எடப்பாடி பழனிசாமி கூட்டணி உடைச்சிட்டாரு. உடைச்சிட்டு மீண்டும் அங்கே போகவும் முடியாது, போனால் அது மரியாதாவும் இருக்காது. அதனால அதிமுக பாஜக கூட்டணி இனிமே உருவாகாது. அதே மாதிரி பன்னீர்செல்வம் சொல்ற மாதிரி அதிமுகவுக்கு கூட்டணி கட்சிகள் கிடைக்காம தவிக்கல, கூட்டணி கட்சிகள் ஏகப்பட்டது வருகிறது. ஆனா எடப்பாடி பழனிசாமி கொள்கை ஏற்றுக்கொள்ளாதால அவர் கூட்டணி வைக்கல. அதனால கடைசி வரைக்கும் பாஜக கதவுடன் காத்திருந்து காலம் கடத்துவதுதான் பன்னீர்செல்வத்துடைய கடைசி கால வாழ்க்கையா இருக்கிறது. அவர் பேசக்கூடாது எடப்பாடி பழனிசாமி பற்றி. இந்த வீடியோ பற்றி நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.